சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கு கஷ்டங்களை அதிகமாக கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த இரண்டு பேரையும் முதலில் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு நீ வெளியே அனுப்ப வேண்டும். இந்த இரண்டு பேரையும் நீ வெளியே அனுப்பவில்லை, தாமதம் காட்டுகிறாய் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் பல துன்பங்களை கொடுத்து உன்னை வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, உன் முன்னால் நின்று உனக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உன்னுடைய மனதிற்கு நிறைவான சந்தோஷத்தை கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது, நான் உனக்கு அத்தனை சந்தோஷங்களையும் கொடுக்க நினைத்திட்ட நேரத்தில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த இரண்டு விஷயங்களும் உன்னை இந்த அளவிற்கு பாடாய்படுத்தி இருப்பதை உன் அப்பா நான் தெரிந்து கொண்டேன். அதனால் உடனே உனக்கு இதை இதனை தெரியப்படுத்திவிட வேண்டும் என்று தான் இந்த சாயப்பா உன் முன்னால் நான் நிற்கிறேன் என்று என் குழந்தை யோசிக்கும்பொழுது இந்த இரண்டு பேரையும் யார் என்று உனக்கு அடையாளம் காட்டிவிட வந்திருக்கின்றேன். இந்த இரண்டு பேரினுடைய மனது எப்படிப்பட்ட மனது தெரியுமா? நம்மால் ஒருவருக்கு கஷ்டம் வருகிறதே என்று யோசிக்காமல் கஷ்டத்தை கொடுக்கத்தானே நாம் இவர்களை தேடிச் செல்கின்றோம் என்று நினைத்து ஒரு விதம் மனநிலையே சுற்றி வருபவர்கள் அடுத்தவர் படுகின்ற வேதனைகளைக் கண்டு சந்தோஷப்படுகின்ற இவர்களை நாம் நிச்சயமாக விட்டு வைத்து விடலாமா? இவர்களுக்கு ஒரு விதமான மனநிலை இருப்பதனால் தான் அடுத்தவர்களின் கண்ணீரை ரசிக்க தோன்றுகிறதல்லவா? ஒரு சாதாரணமான மனிதன், தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்ட மனிதன், இறை நம்பிக்கையினால் நாம் எதையும் சாதித்து விடலாம் என்று நினைக்கின்ற ஒரு மனிதன் ஒரு பொழுதும் அடுத்தவர்களின் கண்களில் கண்ணீரை காண விரும்ப மாட்டார். ஒரு பொழுதும் அடுத்தவர்களின் கண்களிலிருந்து வருகின்ற கண்ணீருக்கு காரணமாக மாட்டான். அப்படி இருக்கும் பொழுது இந்த இரண்டு பேரும் உன்னுடைய கண்களிலிருந்து வழிகின்ற கண்ணீருக்கு காரணமாக இருக்கிறார்கள். இந்த இரண்டு பேரும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் மிகப்பெரிய காரணமாக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது மேலும் மேலும் உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உன் அப்பா நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்து கொண்டு நாம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட என் குழந்தை, இனி எந்த நொடி பொழுதிலும் நீ இதற்காக வருந்த வேண்டாம். சாயப்பா இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த பயமும் தேவையில்லை. இந்த சாயப்பா நான் முன் நின்று ஒரு விஷயத்தை நடத்தும் பொழுது என் குழந்தை எதற்காகவும் நீ வருந்த வேண்டிய அவசியமில்லை. வாழ்க்கையின் கட்டாயத்தினால் உனக்கு பல விஷயங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கை உன்னுடைய கட்டாயத்தினால் நிச்சயமாக பல விதமான மாற்றங்களை தந்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி இருப்பவர்களினுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டதனால் என் குழந்தை நீ அடைந்த மன உளைச்சல்கள் ஏராளம் அல்லவா?
எதனால் நமக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்கிறது, எதனால் நம் வாழ்க்கையில் மட்டும் இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டாய் அல்லவா? இந்த இரண்டு பேரையும் உன் வாழ்க்கையை விட்டு நீ கடத்தி விட்டாயானால், இந்த இரண்டு பேரையும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நீ விலக்கி வைத்து விட்டாயானால் அது போதும். வேற எதுவும் உனக்கு பெரிதாக தோன்றப் போவதில்லை. வேறு எந்த ஒரு விஷயங்களும் பெரிதான அளவில் உனக்கு மாற்றங்களை கொடுக்கப் போவதில்லை. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் புரிந்து கொண்டு, உன்னை தேடி வருகின்ற இந்த உண்மைகளையெல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டு, சர்வ நிச்சயமாக உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த சாயப்பா சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கை இதுவரையிலும் உனக்கு கொடுத்த பிரச்சனைகளை நாம் சற்று திரும்பி பார்த்தோமானால் எங்கோ ஒரு வகையில் இந்த கஷ்டங்களுக்கு நீயும் ஒரு காரணமாக இருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. தேவையில்லாத இந்த மனிதர்களுக்கு வாழ்க்கையில் இடம் கொடுத்து உன்னை சுற்றி பல இன்னல்களை இவர்கள் கொடுக்கும்படி நீ அத்தனை விஷயங்களையும் செய்திருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்தும் பொழுது, நான் இருந்து இந்த வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்தும் பொழுது என்ன நடக்கிறது என்று என் குழந்தை நீ யோசிக்கின்ற ஒவ்வொரு நொடிகளுமே நான் உனக்கு சொல்கின்ற உண்மை எல்லாம் ஒன்று தான். தவறு செய்கின்ற ஒருவர் உனக்கு மிகவும் வேண்டியவர் என்பதனால் அவருக்கு நீ உடந்தையாக இருக்கின்றாய், அவர்களோடு நீ பயணித்திருக்கின்றாய். அந்த தவறில் உனக்கு பங்கு இல்லை என்றாலும் அவர்கள் செய்தது தவறு என்று நீ தெரிந்து கொண்டு அவர்களோடு பழகுவது தவறான காரியம் அல்லவா? இந்த வாழ்க்கை பலவிதமான துன்பங்களை உனக்கு கொடுத்த பொழுதும் கூட, பலவிதமான விஷயங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு தந்துவிட்ட பிறகும் கூட, நிச்சயமாக இதையெல்லாம் என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராகி விட வேண்டும். என்னவென்று உணர்ந்து கொள்ள நீ தயாராகி விட வேண்டும். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கு ஒட்டுமொத்த சந்தோஷங்களும் ஒரு சேர கிடைக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கின்ற விஷயங்களுக்கு எந்த நேரத்திலும் நீ நல்லபடியான முடிவுகளை எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி எப்பொழுதுமே உனக்கான மாற்றங்களை உறுதியாக தரத்தான் போகிறது என்பதனை மறந்து விடாதே. உன் அப்பா நான் உனக்கு ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதனை என் குழந்தை நீ தெளிவான மனநிலையோடு புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவான எண்ணங்களோடு நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நிறைவேறாத பல விஷயங்கள், நிறைவேறாத பல ஆசைகள், நிறைவேறாத பல கஷ்டங்கள் என்று ஒவ்வொன்றும் உன்னை பின்தொடர்ந்து வரும்பொழுது அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக செய்துவிடத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் கண்முன்னால் நிறுத்தியிருக்கிறது. இந்த சாயப்பாவிலிருந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் பல நன்மைகள் கடந்து நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு என்ன நடந்தாலும் அதை எல்லாம் என் குழந்தை நீ என்னவென்று புரிந்து தெரிந்து அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெளிவான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த சாயப்பா சொல்லும் பொழுது அது உனக்கு தெளிவாகிவிடும்.
தெளிவில்லாத கஷ்டங்கள் உனக்கு வந்த பொழுதும் கூட அதனை தெளிய வைக்க வேண்டித்தான் இந்த சாயப்பா உன்னை தேடி மீண்டும் மீண்டும் வருகின்றேன். பொதுவாக யாரையுமே எளிதாக நம்பி விடுகின்றாய். இந்த இரண்டு பேரும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து செய்த சூழ்ச்சிகள், இவர்கள் நடத்திய திட்டங்கள் என்று இவை எல்லாமே உனக்கான நன்மைகளை நிச்சயமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை புரிந்து இந்த சாயப்பா நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் வேண்டாம். இந்த சாயப்பா நான் இருக்கும் வரை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எந்த துன்பங்களும் வேண்டாம். முதலில் இந்த இரண்டு பேரையும் நீ ஒதுக்கி விட்டாலே உன் வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் கொடுக்க தொடங்கிவிடும். உன் வாழ்க்கை உனக்கு அத்தனை நன்மைகளையும் தர தொடங்கிவிடும். உன் அப்பா முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் இனி எதிர்பாராத பல விஷயங்கள் உனக்குள் இருந்து மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல திருப்பத்தையும் என்றும் என்றென்றும் தந்துவிட வேண்டும் என்று தான் எண்ணுகிறேன். எந்த நொடியிலும் உனக்கான அதிசயங்களை நான் ஒரு சேர கொடுக்கிறேன் எனும் பொழுது என் குழந்தை நீ எதற்கும் கலங்கி விடாதே. நல் மாற்றங்களை எல்லாம் உணர்ந்து என் குழந்தை நீ எப்பொழுதும் சரியான எண்ணங்களுக்குள் உன்னை தயார்படுத்திக்கொள். உனக்கு என்றும் என்றென்றும் நல்லது நடக்கட்டும். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை ஒரு சேர கொடுக்கட்டும். வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் நாம் உறுதியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் நீ எண்ணிக்கொள். நல்ல நேரம் நமக்கு வருகின்ற பொழுது இந்த சாயப்பா உன் கண்ணில் அடிக்கடி பட்டு கொண்டே இருப்பேன். அப்படித்தான் எப்பொழுதும் நான் உன் கண்களில் படு படத் தொடங்கியிருக்கின்றேன். சில காலமாக அடிக்கடி உன்னை தேடினேன், தேடி நான் வந்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அப்படியானால் இதில் இருக்கின்ற அத்தனை சூட்சுமங்களையும் நீ உணரத்தான் வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ நிச்சயமாக தெளிவில் கொள்ளத்தான் வேண்டும். நான் இருக்கும் வரை எதற்கும் கலங்காதே. நான் இருக்கும் வரை எந்த விஷயத்திற்கும் என் குழந்தை நீ மயங்கி விடாதே. உனக்கென நான் கொடுக்கின்ற விஷயங்கள், உனக்கென நான் தருகின்ற இந்த விஷயங்கள் என்றும் ஒவ்வொன்றும் உனக்குள் இருந்து உனக்கான அத்தனை உண்மைகளையும் வெளிக்கொண்டு வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சாயப்பா நான் சொன்ன சொல்லிலிருந்து ஒருபொழுதும் மீறமாட்டேன். இந்த சாயப்பா நான் சொன்ன வார்த்தையை ஒருபோதும் தவறவிட்டு விடமாட்டேன். உன் நிர்ணா உன் முன்னால் நிற்கும் இந்த நேரம் இனி உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் ஒரு சேர உனக்கு கிடைத்துவிடும். உன் முன்னால் நிற்கும் பொழுது உன்னை தேடி இந்த இரண்டு பேரும் அடிக்கடி வந்து கொண்டிருக்கிறார்கள். அக்காளும் தம்பியான இந்த இரண்டு பேரும் உன்னுடைய குடும்பத்திற்கும் மிகவும் நெருக்கமானவர்கள். உன் தந்தை வழியில் உடன் பிறந்தவர்களின் பிள்ளைகள் என்று சொல்லலாம். இவர்கள் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து உனக்கான விஷயங்கள் இருக்கின்ற அத்தனையும் என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் என் குழந்தை நீ உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை அந்த நொடியிலேயே உணர முடியாத அளவிற்கு பல வேதனைகளை உன்னை சுற்றி சுற்றி வந்து தந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களின் எண்ணங்கள் எல்லாம் மேலும் மேலும் என்னவாக இருக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. இவர்களின் எண்ணங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை கொடுக்காதபடியாத ஒரு தீய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் தான் சரியானது, உன் வாழ்க்கையில் உனக்கு நிம்மதி இருக்கக்கூடாது என்று சொல்லி மேலும் மேலும் உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் இவர்கள் என்பதனை மறந்து விடாதே. இந்த சாயப்பா நான் நினைத்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த இரண்டு பேரையும் வேண்டுமென்றே உனக்கு கெடுதல் செய்கின்ற இந்த இரண்டு பேரையும் நிச்சயமாக உன் அப்பா என்னால் தூக்கி அடித்து விட முடியும். ஆனால் நான் அவர்களுக்கு நேரம் கொடுத்திருக்கின்றேன். தேவையற்ற எண்ணங்களிலிருந்து அவர்களை மீட்டு கொண்டு வந்து நேர்மறையான சிந்தனைகளுக்குள் அவர்களை கொண்டு செல்ல நிச்சயமாக நான் ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கின்றேன். அதனால்தான் இந்த வாழ்க்கை இது போன்ற உண்மைகளை உன் கண் முன்னால் உடைக்கிறது என்பதனை புரிந்து கொள். இந்த சாயப்பா சொல்கின்ற சொல் கேட்டு நடக்கின்ற குழந்தைகள் ஒவ்வொருவரும் தன் வாழ்க்கையில் இருக்கின்ற இது போன்ற மனிதர்களை நிச்சயமாக விட்டு விலக்கி வைத்து விடுவார்கள். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் செய்து விடுவார்கள் என்பதனை மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.